Welcome நண்பா KMS. நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் கொடுங்க. ஈக்கோவில் ரொம்ப தெளிவான வண்டி, ரொம்ப ஜென்யூனான வண்டி தேடிக்கிருக்கீங்களா நீங்கள்? உங்களுக்கான வீடியோ தான் இது. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி 2020 மாடல் eeco, ஒரே ஓனரு வண்டி, அவ்வளோ தெளிவான வண்டி. TN 57 திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் வண்டி. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். வண்டி ஷீட்டு ஈட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. ரொம்ப தெளிவான வண்டி தேடிக்கிறீங்கன்னா உங்களுக்கான வண்டி தான் இது. ஃபார்வேர்டு ஷீட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி டயர் கீர் எல்லாமே நல்லாயிருக்கும். பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது. வண்டி அவ்வளோ மெரிட்டான வண்டிங்க. வண்டி கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியாக தான் கொடுக்க போகிறோம். வண்டி இவ்வளோ தெளிவான வண்டி தேடி இருக்கிறவங்களுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரியிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேலு, ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுக்கலாம். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த வண்டி தேவைப்படலாம்.